வணக்கம். என்னப்பா இந்த மாதிரி குழம்பா காட்டுறீங்கன்னு பார்க்குறீங்களா? சைவ குழம்பு தாங்க. ரொம்ப அருமையான ஒரு குழம்பு. இது வந்து பொரிச்ச குழம்புன்னு சொல்லுவாங்க, இல்லை பொறி குழம்புன்னு சொல்லுவாங்க. ஆனால் இதில் நான் மூணு காய் சேர்த்து நான் பண்ணியிருக்கேன். அவரைக்காய், கத்திரிக்காய், முருங்கைக்காய். கத்திரிக்காவை குண்டு குண்டாக வெட்டியிருக்கேன். முருங்கைக்காய் கொஞ்சம் நீள நீளமாக வெட்டியிருக்கேன். அதுக்கு பூண்டு, சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கிறது, தக்காளி, கருவேப்பிலை, அவ்வளோதாங்க. அதாவது கத்திரிக்காய் ஏன் இந்த அளவுக்கு பெருசாக வெட்டுறேன், அவரைக்காய் இந்த சைஸில் வெட்டுறேன்னா, இந்த காய்க்கு தொட்டுக்கே தேவையில்லைங்க. இந்த குழம்புக்கு சாரி இந்த குழம்புக்கு தொட்டுக்கே தேவையில்லை. இந்த குழம்பு ரெடியான பிறகு காயை எடுத்து வச்சு தொ தொட்டுக்கிட்டு சாப்பிட்லாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ரெண்டாவது இதை வந்து எந்த காய்கறி தான் சேர்க்கணும் அப்படின்றது எங்கள் வீட்டில் உள்ள ஒரு இது. எப்படின்னா அவரைக்காய், கத்திரிக்காய், முருங்கைக்காய். இதுக்கு தேவையான அளவு ஒரு அரை மூடி தேங்காய், பெருஞ்சீரகம் ஒரு அரை ஸ்பூன் போட்டு அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு மிளகாத்தூள், உப்பு, மஞ்சத்தூள், எண்ணெய் தாளிக்க, அவ்வளோதாங்க. ஏன்னா இதுக்கு நான் தண்ணி ஊற்ற மாட்டேன். நான் சொல்லியிருக்கேன், அரிசி கழுவின தண்ணி தான் இந்த பொரிச்ச குழம்புக்கு ரொம்ப டேஸ்ட்டு கொடுக்கும். உங்களுக்கு இதை எப்படி செய்யலான்னு நான் சொல்லித்தரேன். ஃபஸ்ட்டு கடாயில் எண்ணெயை ஊற்றிக்குங்க. உங்கள் வீட்டில் தாளிக்க எண்ணெய் வந்து கடலை எண்ணெயோ தேங்காய் எண்ணெய் எது வேணாலும் ஊற்றிக்குங்க. ஊற்றிட்டு கடுகு கொஞ்சம் போட்டுக்குங்க. கடுகு போட்டுட்டு கொஞ்சமாக ஜீரகம் போட்டுக்குங்க. உளுத்தம்பருப்பு நான் சேர்க்கலை, வலுவலுன்னு இருக்கும் இந்த குழம்பு அப்புறம். அதனால் நான் உளுத்தம்பருப்பு சேர்க்காம ஜீரகம் நான் சேர்க்குறேன். ஒரு கால் ஸ்பூன் ஜீரகம். அது ஜீரகம் வந்து வாசனைக்கு சூப்பராக இருக்கும். கொஞ்சம் நல்லா பொரியட்டும். பொரிஞ்ச பிறகு நம்ம கருவேப்பிலை, சின்ன வெங்காயம், பூண்டு சேர்த்துக்கலாம். பொரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம கருவேப்பிலையும் சின்ன வெங்காயம், பூண்டு இதை நல்லா வதக்கி எடுத்துக்குவோம். ஏன்னா எப்பயுமே தாளிக்கிறதுக்கு நாங்கள் ஃபஸ்ட்டு சின்ன வெங்காயம் எல்லா இதுக்குமே இதில் அவ்வளவும் சின்ன வெங்காயம் சேர்க்க முடியல. ஏன்னா இங்கே சின்ன வெங்காயம் கொஞ்சம் காஸ்ட்லியாக இருந்துச்சு. அதனால் நாங்கள் கொஞ்சம் மா சின்ன வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கிட்டு பூண்டும் ஒரு நாலஞ்சு பல் பூண்டு போட்டு நல்லா வதக்கி விட்டுறலாம். இது வதக்க வதக்க டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இது வதங்கிறதுல தான் இருக்குது. இப்போ நம்ம தக்காளியும் பெரிய வெங்காயமும் ஆட் பண்ணிக்குவோம். கேமரா சுற்றுதுப்பா. இப்போ நம்ம நல்லா வதங்கிருச்சு பாருங்கள். நல்லா வதங்கிருச்சு. சின்ன வெங்காயம் நல்லாவே வதங்கிருச்சு. இப்போ தக்காளியும் பெரிய வெங்காயமும் ஆட் பண்ணிக்கிங்க. நல்லா பொடி பொடியாக நறுக்கியிருக்கேன். ஏன்னா உங்களுக்கு வேறு எதுவும் நம்ம அதிகமாக இதில் சேர்க்க போகிறதில்ல. ஒரு வெங்காயம், பெரிய வெங்காயத்தை நான் பொடி பொடியாக நறுக்கி, தக்காளி மூணு தக்காளி. இது ஒரு அஞ்சு பேர் சாப்பிட்றதுக்கு நான் இன்றைக்கி ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன். நீங்கள் உங்கள் வீட்டில் எவ்வளோ வேணுமோ குவான்டிட்டி கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணிக்கிங்க. இல்லை எங்கள் வீட்டில் இவ்வளோ பேர் இல்லைன்னா இதில் இருக்கிறது ஒரு பாதி.
இந்த அளவில் பாதி சேர்த்துக்கிட்டாலும் போதும். இப்போது நல்லா வதங்கிட்டோம் இது. ஏன்னா நம்ம தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கணும். இப்போ உப்பு சேர்த்து வதக்கலாமா அப்படின்னு கேட்குறீங்களா? இல்லை, இப்போ உப்பு சேர்க்காதீங்க. காயெல்லாம் சேர்த்த பிறகு உப்பு சேர்த்து விடுங்க. ஏன்னா அப்போ சேர்ந்து இந்த தக்காளி வெங்காயம்லாம் அந்த காயோட வதங்கும் போது அந்த உப்பு சேர்த்தா நல்லா இந்த தக்காளியில் உள்ள புளிப்புலாம் அந்த காயில் ஏறி கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு வாசனையும் நல்லாயிருக்கும். இப்போ நான் முதல்ல கத்திரிக்காயை போட்டுக்கிறேன். கத்திரிக்காய் வந்து வெங்காயம் தக்காளி மோஸ்ட்லி வதங்கின பிறகு கத்திரிக்காய் நான் சேர்த்து வதக்குறேன். கத்திரிக்காய் தான் இதில் கிரேவி மாதிரி வரும். கத்திரிக்காய் உங்களுக்கு துண்டு துண்டாகவே இருக்காது. இந்த குழம்பு ரெடியான பிறகு கத்திரிக்காய் தேடி தான் கண்டுபிடிக்கணும். அந்த அளவுக்கு இந்த கத்திரிக்காய் இதிலே வதங்கட்டும். இப்போ நம்ம அவரைக்காயும் சேர்த்துக்குவோம். இப்போ நம்ம கத்திரிக்காய் நல்லா வதக்க விடுவோம் ஃபஸ்ட்டு கொஞ்சம் நேரம். ஏன்னா இந்த கத்திரிக்காய் வதங்கிச்சுனாவே டேஸ்ட்டு நல்லாயிருக்கும் இந்த குழம்புக்கு. ஏன்னா ஒரு சில பேர் வெறும் அவரைக்காய் முருங்கைக்காய் யூஸ் பண்ணுவாங்க. நான் கத்திரிக்காய் இதில் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணுறேன். கத்திரிக்காய் போடும்போது உங்களுக்கு குழம்பு வந்து கிரேவி நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. அதே மாதிரி வாசனையும் நல்லாயிருக்கும். அது மாதிரி முருங்கைக்காவை வந்து நீங்கள் வதக்கும் போது அவரைக்காவை சேர்த்து வதக்கிக்கலாம் கத்திரிக்காய் கூட. முருங்கைக்காவை வதக்காதீங்க. சாம்பாருக்கு போடுறதா இருந்தாலும் சரி, காரக்குழம்புக்கு எதுவாக இருந்தாலும் முருங்கைக்காய் வதக்காமல் நீங்கள் போட்டிங்கன்னா அந்த முருங்கைக்காவோட ஃப்ளேவர் உங்களுக்கு அப்படியே இருக்கும், வாசனையாகவும் இருக்கும். முருங்கைக்காய் சில பேருக்கு கசப்பு வந்துருச்சு, முருங்கைக்காய் தான் பிரச்சனை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரிலாம் கிடையாது. முருங்கைக்காவை வதக்கிட்டால் சில இதுக்கு அது கசப்புத்தன்மை வரும்னு சொல்லி எங்கள் பாட்டியெல்லாம் சொல்லுவாங்க. அதனால் நாங்கள் அப்படியே தான் யூஸ் பண்ணுவோம். அதாவது முருங்கைக்காய் வதக்க மாட்டோம். சாம்பாருக்கு பருப்பெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு முருங்கைக்காவை லாஸ்ட்டாக சேர்த்துக்குவோம் கொதிக்கக்குள்ளே. அதே மாதிரி காரக்குழம்புக்கும் நல்லா குழம்பு கொதித்து வரப்போ காரக்குழம்புக்கு முருங்கைக்காய் ஆட் பண்ணிவிடுவோம். அதே மாதிரி தான் எல்லா குழம்புக்கும் முருங்கைக்காய் சேர்க்கும் போது இந்த வதக்காமல் இந்த முருங்கைக்காவை நாங்கள் சேர்ப்போம். இப்போ கத்திரிக்காவும் அவரைக்காவும் நல்லா வதங்கிருச்சு. இந்த மாதிரி கலர் மாறுற வரைக்கும் தான் நீங்கள் வதக்கணும். அதுக்கப்புறம் தேவையில்லை, வதக்க தேவையில்லை. மஞ்சத்தூள் ஒரு அரை ஸ்பூன் போட்டிருக்கேன். குழம்பு மிளகாத்தூள் நான் ஒரு ஸ்பூன் நான் ஆட் பண்ணுறேன். நான் உப்பு இப்போ தான் ஆட் பண்ணுறேன். நான் சொன்னேன் பார்த்தீங்களா, இப்போது நம்ம அந்த தக்காளி வெங்காயம் இந்த காயோட எல்லாம் மிக்ஸ் ஆகிறதுக்காக இந்த உப்பு இப்போது நான் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். சில பேர் வந்து வெங்காயம் தக்காளி வதக்கும் போதே ஆட் பண்ணுவாங்க. இங்கே பார்த்தீங்களா, கத்திரிக்காய் நல்லா வதங்கிருச்சு. இப்போது நம்ம மிளகாத்தூள் போட்டுக்கலாம். மிளகாத்தூள் எங்கள் வீட்டு குழம்பு மிளகாத்தூள் நான் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். ஏன்னா காரம் வந்து ரொம்ப இதுக்கு தேவைப்படாது. இது பொரிக்குழம்புன்றதுனால தேங்காய்லாம் ஊற்றுறதுனால கொஞ்சம் ஃப்ளேவர் கொஞ்சம் வேறு மாதிரி இருக்கும். இப்போ நான் மிளகாத்தூள் போட்டு ஒரு வதக்கு வதக்கிட்டு நம்ம எப்பயும் சேர்க்குற மாதிரி அரிசி கழுவுன தண்ணியை நம்ம இந்த பொரிக்குழம்புக்கு சேர்க்குறோம்.
இப்போ அந்த அரிசி கழுவுன தண்ணியிலே இந்த பொரிக்குழம்பு நிறுத்திடுவாங்க, தேங்காய் சேர்க்காமலே சில பேர். ஆனால் எங்கள் வீட்டில் தேங்காய் பெருஞ்சீரகம் சேர்த்து அரைச்சி விட்டால் தான் அந்த பொரிக்குழம்புக்குள்ளே டேஸ்ட்டு வரும். இப்போ நல்லா குழம்பு கொஞ்சம் நேரம் கொதிக்கட்டும். இப்போ நம்ம முருங்கைக்காய் ஆட் பண்ணிவிடுவோம். இப்போ உப்பு காரம்லாம் பார்த்துக்குங்க. நல்லா அரிசி கழுவுன தண்ணியை இருந்தது எல்லாத்தையும் ஊற்றிக்கலாம். இந்த அளவுக்கு தண்ணி, என்னடா தண்ணி அதிகமாக இருக்குதுன்னு யோசிக்கிறீங்களா? அது ஃப்ளேவர் சரியாயிடும். உங்களுக்கு தேங்காய்லாம் விட்டு வரும்போது சரியாயிடும். இப்போ நம்ம முருங்கைக்காயை சேர்க்கலாம். முருங்கைக்காய் உங்களுக்கு சேர்த்துட்டிங்கன்னா கொஞ்சம் நேரம் மூடி வைங்க. ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ளே இந்த குழம்பு ரெடி ஆகிடும். நீங்கள் ஆர காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பசங்க ஸ்கூலுக்கு பேக் பண்ணக்குள்ளே பிரேக்ஃபாஸ்ட் பார்த்துக்கிட்டே நீங்கள் இந்த குழம்பை ரெடி பண்ணிடலாம். எல்லாத்தையும் கட் பண்ணி வச்சுட்டு இப்போ நீங்கள் மூடி போட்டு அந்த முருங்கைக்காய் வேகணும், அவரைக்காயும் வேகணும். ஏன்னா கத்திரிக்காய் நல்லா வதங்கிட்டதுனால வெந்துருச்சு. அதனால் இந்த ஒரு ரெண்டு காய்கறி வேகிறதுக்காக ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா கொதிக்கட்டும். இங்கே பார்த்தீங்களா, நல்லா கொதித்து குழம்பு கொஞ்சம் திக்காயிடுச்சு. இப்போ நம்ம தேங்காவை விட்டுக்கலாம். வாசனை நல்லா வீடு ஃபுல்லாக வாசனை வரும். இது ஒரு தடவை நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு ஃபீட்பேக் எப்படி இருந்ததுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் பொரிக்குழம்பு எப்படி செய்வீங்கன்றது எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இப்போ இந்த காய்கறி எல்லாம் வெந்துருச்சு. நான் ஒரே ஒரு காயை மட்டும் எடுத்து வச்சு பார்க்குறேன், முருங்கைக்காயை. அவரைக்காய் பார்த்தோன்னே தெரிஞ்சிடும் வெந்து போயிருக்குன்னு. ஏன்னா காய்கறி வெந்த பிறகு நீங்கள் தேங்காய் விட்டிங்கன்னா ம் இப்போ நல்லா உங்களுக்கு ஒரு கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு வந்துருச்சு பொரிக்குழம்பு. இதே இப்போ தேங்காய் ஊற்றாமலே இப்படியேவும் சாப்பிட்லாம். நல்லா ஜூஸியாக நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. தேங்காய் விடுறது கொஞ்சம் திக்காக நல்லா உங்களுக்கு கறி குழம்பு வாசனை மாதிரி இருக்கும். அது ஒரு உங்களுக்கு சுவை வித்தியாசமாக இருக்கும். அவ்வளோதான். நல்லா இப்போ திக்காயிடுச்சு பார்த்தீங்களா? இதை ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கூட கொதிக்க தேவையில்ல. மேலே ஒரு நுரை கட்டி அப்படி கொதித்த மாதிரி வரும். அப்படியே நீங்கள் ஆஃப் பண்ணிவிட்டு கொத்தமல்லி இலை தூவி பரிமாறி சாப்பிடலாம். வேறு ஒன்றும் இதுக்கு பெரிய வேலை கிடையாதுங்க. இந்த பொரிக்குழம்புல நம்ம காய்கறி நிறைய சேர்க்கறதுனால ஒரு எல்லா காய்கறியும் நம்ம தனித்தனியாக சாப்பிட்ட ஒரு எஃபெக்ட் இரு இல்லாமல் ஒரே நேரத்தில் காய்கறி எல்லாம் உடம்புக்கு சேர்கிறதுன்றது இந்த பொரிக்குழம்பு உள்ள ஒரு இது. ரெண்டாவது, இதுக்கு நாங்கள் சின்ன பிள்ளையில எங்களுக்கு இதை அப்படியே இந்த குழம்பு அந்த காய்கறி தான் சைட் டிஷ், அவ்வளோதான். இந்த குழம்பு சாப்பாட்டில் பிசைஞ்சு இந்த காய்கறியை நாங்கள் தொட்டுக்கின்னு சாப்பிட்ருவோம். அப்படியே இருந்தாலும் ஒரு அப்பளம், அவ்வளோதாங்க. குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்ததுக்கு thanks. என்னோடய வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், முடிஞ்சால்.